வணக்கம் மக்களே. பாருங்கள், மயில் மாணிக்கத்தில் நிறைய பூக்கள் நிற்கி. சகோதரிகள் என்கிட்ட விதை கேட்டிருக்காங்க. விதை கேட்டவங்களுக்கு நான் விதை எடுத்து வச்சுருக்கேன். யார்கிட்ட கொடுத்து அனுப்புவதுன்னு தான் எனக்கு தெரியலை பார்த்துடுங்க. ஆ யார்கிட்ட கொடுத்து அனுப்புவதுன்னு தான் எனக்கு தெரியலை. பிள்ளைங்க வீட்டில் இல்லை, அவங்க எல்லாம் படிச்சுக்கிட்டு வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா. அதனால எனக்கு இந்த விதைகளை எல்லாம் யார்கிட்ட கொடுத்து அனுப்புவதுன்னு எனக்கு தெரியலை. இனி ஒரு நாள் யாராவது ஒரு பிள்ளைகிட்ட கேட்டு பார்க்கணும். கொஞ்சோண்டு ஒரு உதவி பண்ணுவீங்களான்னு கேட்டு பார்க்கணும். கேட்டு பார்த்து சரின்னு சொன்னால் அனுப்பி தரேன், தரலைன்னு அனுப்பலைன்னு சொன்னால் நீங்கள் என்னட்ட வருத்தப்படப்படாதம்மா. ம் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. எனக்கு எல்லாருக்கும் கேட்குறவங்களுக்கு விதை தாரதுக்கெல்லாம் எனக்கு நல்ல ஆசை தான். ஆனால் அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலை பார்த்துடுங்க. நான் நிறைய விதைகள் வீட்டில் எடுத்து கொண்டு வச்சுருக்கேன். பாருங்க, இப்படி இப்படி பறித்து பறித்து இந்த அந்தி மந்தாரத்தில் உள்ள விதைகள், ஜினிகா செடியில் உள்ள விதைகள் அதெல்லாம் பறித்து வச்சுருக்கேன். ஆனால் எப்படி தாரதுன்னு தான் தெரியலை பார்த்துடுங்க. தப்பாக நினைக்காதுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் விதைகள் அனுப்பி தரலைன்னு எனக்கு நான் போடுற வீடியோவே பார்க்காம இருக்காதுங்க. வணக்கம்.